ஜோதி அந்தத்தின் சுடரே போற்றி, சுடர்ஞான ஒளியே போற்றி. என் தமிழ் சமூகம் அனைவருக்கும் பெருமாள் அடிகளாரின் அன்பான வணக்கங்கள். நம் தமிழ் சமூகத்திற்கு எங்கள் தமிழ் ஞான சபையின் மூலமாக விஞ்ஞான விளக்கங்களை நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த ஆன்மீக விஞ்ஞான விளக்கங்களை கேட்டு நீங்கள் எல்லோரும் ஆன்மீக விழிப்பு அடைய வேண்டும் என்பது எங்களுடைய ஆவல். நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த விஞ்ஞான விளக்கங்களை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்கள். இன்றைக்கு நாங்கள் கூற இருப்பது விதியை மதியால் வெல்லுவது எப்படி என்ற ஒரு தலைப்பு தான். இந்த விதியை மதியால் எப்படி வெல்லுவது என்பதை உலகத்தில் எந்த ஒரு சமூகமும் கண்டதில்லை. நம் தமிழ் சமூகம் மட்டும்தான் அதை கண்டு அனுபவித்தது. அதனால தான் அனுபவித்த அவர்கள்தான் விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாம் அது என்ன என்பதை நாம் அறியாமல் இருக்கிறோம். கேட்டால் பழமொழி ஒரு சார் சொல்லுவாங்க, நாம் விதியை மதியால் வெல்லலாம் அப்படி சொல்லுவாங்க. எப்படி வெல்ல முடியும்? நமக்கு விதியை போட்டது யாரு? மதியை போட்டது யாரு? அப்போ நமக்கு மேல் ஒருவன் இருக்கின்றான். அவன்தான் நமக்கு விதியாகவும் மதியாகவும் இருக்கின்றான். நமக்கு விதியையும் மதியையும் அவன்தான் கொடுத்தான். அப்படி அந்த பரமன் போட்ட அந்த விதியையும் மதியையும் நாம் எப்படி வெல்லுவது? வெல்ல முடியுமா? நிச்சயமாக வெல்ல முடியுங்க. அது தாயாரின் கருணை கொண்டு. யாருக்கு தாயாரின் கருணை இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் விதியை மதியால் வெல்ல முடியும். அதற்கு முன்பு நாம் சில விஷயங்களை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவற்றை எல்லாம் நம் அனுபவமாக நாம் பார்க்க வேண்டும். எப்படி பார்க்கறது? இங்கே விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல அந்த ஆராய்ச்சியில் இறங்கணும். நமக்கு விதியாகவும் மதியாகவும் இருக்கின்ற அந்த பொருள் எது என்பதை நாம் முதலில் தேட வேண்டும். அதன் பிறகுதான் நாம் விதியையும் மதியையும் வெல்லலாம். இல்லைன்னா வெல்ல முடியாது. இது உண்மை. அப்படி விஞ்ஞானம் மட்டும்தான் விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறிக்கொண்டிருக்கிறது.
வேற எந்த ஒரு சமயமோ மதமோ புறத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த யோக கலைகளாலேயோ உங்கள் விதியை மதியால் வெல்ல முடியாது. ஞானம் என்ற ஒரு நிலையை ஒரு மனிதன் அடைந்த பிறகுதான், அவன் அனுபவத்தில் கண்டு உணர்ந்த பிறகுதான் விதியை மதியால் வெல்லலாம். இல்லைனா நிச்சயமாக வெல்ல முடியாது. ஒரு மனிதனும் இந்த பிறவி நாம் எதற்காக எடுத்து வந்திருக்கின்றோம் என்பதில் முதலில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அந்த ஆராய்ச்சியின் பயனாய் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பெரும் பொக்கிஷம்தான் விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு நிலை அவனுக்கு இறைவன் புகுத்துவான். இறைவன் புகுத்தின பிறகுதான் இவனால் அது உணர முடியும். அது அனுபவம் என்பது உலகத்தில் உயர்ந்தது. ஏன்னா அனுபவம் இருப்பதை கொண்டு தான் நாம் பார்க்கிறோம். அதனால் அனுபவம் இல்லாததை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நமக்கு எது அனுபவமாக படுகிறதோ அதை மட்டும்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆன்மீகம் மட்டும் விதி விலக்கல்ல. ஆன்மீகம் என்பதும் நாம் அறிந்து உணரக்கூடிய நிலையில் இருப்பது தான் ஆன்மீகம். இங்கே புறத்திலே பார்த்து அரகரா சிவசிவன் கையை கும்பிட்டுட்டு வரம, அது ஆன்மீகம் அல்ல. ஏன்னா அங்கே ஆன்மா என்ற திறன் இல்லை, இங்கே ஆன்மா என்ற நிலை இருக்கிறது. இவற்றை நாம் பகுத்து பார்க்க வேண்டும். இந்த பகுத்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா விதியும் மதியும் எங்கே இருக்குன்னா அங்கே கல் சிலைக்கு அல்ல. அந்த விதியும் மதியும் இங்கே நம்மிடம் இருக்கிறது. அந்த விதியையும் மதியையும் போட்ட அந்த இறைவன் நம்முள் அமர்ந்திருக்கின்றான். அவனை நாம் வணங்கியே ஆக வேண்டும். அவனை வணங்கும் போதுதான் நமக்கு விதியாகவும் மதியாகவும் இருக்கின்ற அந்த பொருளை நம்மால் அறிய முடியும், உணர முடியும், அதன் பிறகு வெல்ல முடியும். இது சத்தியம். ஏனென்றால் அனுபவம் இல்லாத விஷயத்தை விஞ்ஞானம் என்றைக்கும் பேசாதுங்க. விஞ்ஞானம் கூறுவது எல்லாம் உடலால் உள்ளத்தால் உணர்ந்து அறிந்த ஒரு விஷயம். அதைத்தான் நான் உங்களிடம் கூறப்போகின்றேன். ஏன்னா உலகத்தில் உயர்ந்தது எதுவென்றால் உங்களுடைய உயிர். உயிரை மையப்படுத்தி தான் இந்த உடல் இருக்கிறது. உடலில் மற்ற கருவிகள் இருக்கிறது. அந்த கருவிகளை கொண்டுதான் நாம் உலகத்தை உற்று நோக்கின்றோம், செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த உயிருக்கு ஆதாரமாக இருப்பது ஆன்மா என்று சொல்லுவார்கள், ஜீவன் என்று சொல்வார்கள். அந்த பெரும் பொருளை நாம் இங்கே பாதுகாக்க வேண்டும்.
என்ற ஒரு நிலை. ஏனென்றால் அந்த ஒரு பொருள்தான் இங்கே நமக்கு விதியாகவும் மதியாகவும் இருக்கிறது. இங்கே விதியாகவும் மதியாகவும் இருக்கின்ற அந்த பொருளை நாம் கண்டு அடைய முடியாது. குரு தொட்டு காட்டாத வித்த சுட்டு போட்டாலும் வராது என்பது ஞான பழமொழி. அதுபோல் ஒரு மெஞ்ஞான குரு உங்களுக்கு அதை பற்றிய ரகசியத்தை உபதேசித்து அதற்கு உண்டான அந்த சாதனத்தை நீங்கள் பெறும்பொழுதுதான் விதியை மதியால் வெல்ல முடியும். இங்கே விதியாகவும் மதியாகவும் இருப்பது உங்களுடைய தலையெழுத்து. அதான் இறைவன் போட்டான்னு சொல்லுவாங்க. அந்த தலையெழுத்து என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த தலையெழுத்து உலகத்தில் நமக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்தில் 84 லட்சம் பிறவி இனங்களை இறைவன் படைத்தான் இல்லையா, அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்த தலையெழுத்து இருக்கிறது. அதுதான் அதற்கு விதியாகவும் மதியாகவும் இருக்கிறது. நாம் ஞான தெளிவினை அடையும் பொழுதுதான் அது என்ன என்பதை நாம் அனுபவத்தில் காணலாம். அந்த விதியாகவும் மதியாகவும் இருக்கின்ற அந்த அச்சரம் இருக்கிறதே, அந்த அச்சரத்தை நாம் யாரும் அறிந்ததே கிடையாது. அதுதான் உலகத்தில் உயர்வாக இருக்கிறது. அதுதான் உலகத்தில் விதியாகவும் மதியாகவும் இருக்கிறது. அதுதான் உயிர் சொல். உயிர் நம்மிடம் உறவாடி கொண்டிருக்கிறதே, அந்த ஒரு சொல்லில்தான் இங்கே உயிர் உறவாடி கொண்டிருக்கிறது. அந்த உயிர் சொல்லுதான் நமக்கு விதியாகவும் மதியாகவும் இருக்கிறது. அந்த உயிர் சொல் எந்த ஒரு வழிபாட்டு முறையிலும் இல்லை. புறத்தை நாம் நோக்கி பார்க்கின்றோம், புறத்திலே இறைவனை வணங்குகின்றோம், புறத்திலே எண்ணாயிரம் இறைவன் வைத்து வழிபாடு செய்கின்றோம். ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கிறது என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இங்கே புறத்திலே எத்தனை இறைவனை வைத்து நீங்கள் வணங்கினாலும், எவ்வளவு அச்சரங்கள் அதாவது மந்திரங்களை நீங்கள் உச்சரித்தாலும், உங்களுடைய விதியாகவும் மதியாகவும் இருக்கின்ற அந்த இறைவனை நீங்கள் வணங்க முடியாது. விதியையும் மதியையும் வெல்லவும் முடியாது. இது சத்தியம். அதுதான் செத்தவரை எழுப்பக்கூடிய மந்திரம். இங்கே நாம் மரண தருவாயை, மரண நிலையை அடைய இருக்கும்போது அந்த உயிர் சொல்லாகப்பட்டு நம்ம உடலை விட்டு வெளியே போயிடும். மீண்டும் நாம் இங்கே பிறப்பு என்ற நிலையை அடையும் போது இந்த உயிர் சொல்லாகப்பட்டு நம் உடலிலே மீண்டும் வந்து புகுந்துவிடும்.
அந்த உயிர் சொல்லை நாம் ஒரு மெஞ்ஞான குருவிடமிருந்து உபதேசம் பெற்று அதை பெற வேண்டும். அதை கொண்டுதான் நாம் இங்கே பிறப்பு இறப்பு இல்லாத நிலையை கண்டு அடைய முடியும், முத்தி பேற்றை பெற முடியும், சித்தி என்ற நிலையை அடைய முடியும் என்ற ஒரு தன்மை ஆன்மீகத்தில் இருக்கிறது. அதை மெஞ்ஞானம் நமக்கு உணர்த்தும். அந்த செத்தவரை எழுப்பக்கூடிய மந்திரம் இருக்கிறதே, அது எந்த ஒரு வழிபாட்டு முறையிலும் இல்லைங்க. புறத்துல உலகத்தில் எங்கெங்கு ஞானவான்கள் இருக்கிறார்களோ, ஞானியர்கள் இருக்கிறார்களோ, அந்த சந்த கூட்டத்தில் மட்டும்தான் அந்த அச்சரம் அங்கே இருக்கிறது. அந்த மெஞ்ஞானி தன்னுடைய சீடர்களுக்கு மட்டும்தான் அவற்றை உபதேசிப்பார். அந்த சீடன் அவன் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு மட்டும் அதை பயன்படுத்துவான், வேறு யாருக்கும் அதை பயன்படுத்த மாட்டான். ஏனென்றால் அது அவன் உழைத்த உழைப்பிற்கு இறைவன் கொடுத்த கூலி. அதனால் பணம் கொடுத்து அந்த அச்சரத்தை நாம் பெற்றுவிடலாம் என்று மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீ உலகத்தில் எவ்வளோ பேர் யோகக்கலை சொல்லிக் கொடுக்கிறார்கள், அங்கெல்லாம் பணத்தை கொடுத்து யோகம் கற்றுக்கொண்டு இறைகதி அடையலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது முற்றிலும் தவறு. இந்த உலகமே உங்களுக்கு வசப்படும். அதாவது இந்த உலகத்தையே நீங்கள் சம்பாதிக்கலாம், ஆனால் தேவ ரகசியத்தை உங்களால் சம்பாதிக்க முடியாது. இந்த உலகத்தையே நீங்கள் தானமாக கொடுத்து அதை பெறலாம் என்று நினைத்தாலும் அது முடியாது. ஏனென்றால் அந்த உயிர் சொல், தேவ சொல் அவரவர்கள் விதிப்படி வினை பயனாக இருக்கிறது. அவற்றை நாம் ஒரு மெஞ்ஞான குருவின் துணை கொண்டு உபதேசம் பெற வேண்டும். அந்த அச்சரத்தை நீங்கள் உபதேசம் பெற்றுவிட்டாலே அந்த அச்சரத்தினுடைய மகிமையை நீங்கள் உணர்வீர்கள். அதுபோல் என்னுடைய குருநாதர் எனக்கு உபதேசித்த அந்த அச்சரத்தை நான் வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். அந்த அச்சரத்தின் பயனை அடைய எனக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றான். அது என்னுடைய அனுபவம். அதுபோல் ஒவ்வொருவருக்கும் அந்த அனுபவம் ஏற்படும். எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். சுமார் ஒரு 6 வருடம் இருக்குங்க. இரவு 8 மணி நான், என் பிள்ளைகள், என் மனைவி இவர்களோடு இரவு 8 மணிக்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கின்னு இருக்கிறேங்க. ஃபோன் வருது. ஃபோனை எடுக்கிறேன். எங்கள் அம்மா பேசுகிறாங்க. என்னம்மான்னு கேட்குறேன். உங்கள் அப்பா இழுத்து பசங்க கிடக்கிறாரா, சீக்கிரம் வான்னு கூப்பிட்றாங்க. போய் பார்க்குறேங்க. பார்த்தா வாயை பொளந்துட்டார், மேல் மூசி வாங்கிடுத்து. அந்த மாதிரி நிலையை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ பேர் மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பம் எப்படின்னா, தன்னுடைய தந்தையார் மேல் மூசி வாங்கிட்டார். அதை பார்த்த உடனே எனக்கு கண் கலங்குகிறது. ஏன்னா கஷ்டப்பட்டு நம்மளை பெற்று ஆளாக்கினார் இல்லையா, அதை நினைத்து கண்களில் நீர் கசிகிறது. இருந்தாலும் திடப்படுத்தி கொண்டேன். அது மேல் மூச்சு எப்படி தெரியுங்களா? இதுதான். இதை தவிர அவருக்கு வேற எதுவுமே இல்லை. அப்படியே வாயை பொழந்து சத்தம் வந்துன்னு இருக்குது. வாயை பொழந்துட்டார். எல்லாம் குய்ய முயன்னு கத்தின்னு இருக்குது. அப்போ நான் கேட்குறேன், அப்பா என்ன தெரியுதா, நான் யாரும் தெரியுதான்னு அவர் கேட்குறேன். அப்படி சொல்கிறார். இது போதும், கொஞ்சோண்டு நினைவு இருந்தால் போதும். உடனே நான் என்ன பண்ணேன், அவர் வாயை அடைச்சிட்டேங்க. வாயை மூடிவிட்டேன். மூச்சை இழுயா என்று, மூச்சை இழு என்றார். மூச்சை மூக்கால இழு என்று சொல்ற. சொல்ற முடியலடான்னு சொல்றார். உன்னால முடியும் இழு சொல்லிட்டு இழுக்க சொல்ற. ஒரு 10 நிமிஷம் இழுக்கிறார். ஒரு கொஞ்சம் இந்த பொழந்த வாயை மூடி இந்த சுவாசமாகப்படுது, மூக்கு வழி ஏறணும். ஏறின பொழுது அந்த உயிர் சொல், அந்த அச்சரத்தை, எப்பா இந்த சொல்ல சொல்லி மூச்சை இழுப்பான்னு அவர்கிட்ட சொல்றாங்க. நன்றாக கவனிக்க வேண்டும். அந்த சொல்ல சொல்லி மூச்சை இழுப்பா அவர் இழுக்க சொல்றார். ஒரு 20 நிமிடம் நான் அவர் வாயை மூடிவிட்டேன். முடியலன்றது இழு, உன்னால் முடிஞ்ச அளவு இழு இழு என்று ஒரு 20 நிமிடம் கழிச்சு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு, அம்மா நீ கொஞ்சம் வாயை மூடு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் முக்கம் விட்டு, என் தங்கையை ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துன்னு வான்னு சொல்லி, ஒரு அச்சரம் இருக்கிறது, செத்தவரை எழுப்பக்கூடிய ஒரு அச்சரம் இருக்கிறது, அவருக்கு கொடுத்தது ஒரு அச்சரம், இங்கே அந்த அச்சரம் வேலை செய்வதற்காக ஒரு அச்சரம் இருக்கிறது. அந்த அச்சரத்தை சொல்லி அந்த தண்ணியில் ஊதுறாங்க. 11 முறை அந்த தண்ணியில் ஊதி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணியை அவர்கிட்ட கொடுக்குறேன்.
தண்ணி குடிக்கிறாரு. மறுபடியும் மூக்கு அடைச்சிருக்கும் இன்னும் ஒரு மணி நேரம்னு. ஒரு மணி நேரம் வாயை அடைச்சிருக்கிறாங்க. மூக்கால் சுவாசம் விடுறாரு. அப்புறம் கையை எடுன்னு ஒரு நிலைக்கு வந்துட்டார். அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், எப்பா இந்த சொல்ல சொல்லியே நீ மூச்சை எழு, இந்த சொல்ல நீ மறந்தீன்னா உங்ககிட்ட ஏமா வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வந்து உன்னை நான் பார்க்குறேன் சொல்லிட்டு வந்துட்டேன். மறுநாள் போய் பார்க்குறேன், நார்மலான ஒரு நிலையில் இருக்கிறார். இதுதான் விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு நிலையை நம் தமிழ் சமூகம் கண்டு அனுபவித்த ஒரு விஷயம். இது விஞ்ஞானத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஒரு 6 ஆண்டுகளுக்கு இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்பு எங்கள் தந்தையாருக்கு மீண்டும் உடல்நிலை சரியில்லை. வேறு பார்க்குறேன், இதுமாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த அளவு முன்னாடி இருந்த நிலைக்கு இல்லை, பரவாயில்ல இருக்கிறாரு. என்னப்பா? இல்லைடா உடம்பு சரியில்லை, செத்துருவோம் பழுகுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ நான் சொல்கிறேன், எமனை நீயே கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கின்னு செத்துருவேன் செத்துருவேன்னா செத்து தான் போவ அப்படின்னு சொன்னேன். என்னடா சொல்கிறேன்னு கேட்குறாரு. அப்பா சோத்து கையை நீ ஊனிக்கின்னு இருந்தா ஏன் எமன் வரமாட்டான்? அந்த சொல்ல சொல்கிறியா? சொல்ல சொல்கிறேன்டா. சொல்ல சொன்னாலும் சோத்து கையை ஏன்பா ஓடுற? சோத்து கையை ஊனினாலே உனக்கு ஏமா வந்து உக்காந்துட்டான், எப்பயுமே கூட்டம் போடுவான். அதனால் இனி ஒரு காலத்தில் சோத்து கையை ஊனாத, பீச கையை ஊனு, அந்த சொல்ல சொல்லு சொல்லிட்டு வந்தேன். இன்றைக்கு நன்றாகத்தான் இருக்கிறார். ஏன் சொல்ல வேண்டும், தமிழ் மட்டும்தான் இருக்கிறது. இந்த தேவரகசியமான அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்ற சொல்லக்கூடிய அந்த அச்சரம் தமிழில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த அச்சரத்தை கண்டவன் தமிழன் மட்டும்தான். அதனால தான் விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு கோட்பாட்டை உலகில் வைத்துவிட்டு சென்றிருக்கிறான். நம்ம என்ன சொல்றோம், அதை வந்து பழமொழி நினைச்சுன்னு இருக்கிறோங்க. அதனால் ஒவ்வொரு மனிதனும் மெஞ்ஞான நிலையை அடைய வேண்டும். ஏன்னா அந்த சொல்லை நீங்கள் அறிய வேண்டும் என்றால் ஞானம் அடைய வேண்டும். ஞானம் அடைந்தால்தான் மெஞ்ஞானி உங்கள் குரு அந்த அச்சரத்தை உபதேசிப்பார். அந்த அச்சரம் ஒன்று இருந்தால் போதும், உங்கள் சந்ததியை உங்களால் காப்பாற்ற முடியும். வேறு யாரையும் காப்பாற்றக்கூடாது. இது சட்டம். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு மட்டும்தான்.
அந்த சொல் உங்கள் மனைவி வழியாக இருக்கலாம், இல்லை உன் தாய் வழியாக இருக்கலாம். இந்த கூட்டத்து உலக இருக்கிறவங்களை மட்டும்தாங்க பயன்படுத்தணும். உலகத்தில் வேறு யாருக்கும் பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் ஞான தெளிவினை அடையும் போது அவர்களுக்கு அந்த அச்சரம் மெஞ்ஞான குருவால் கொடுக்கப்படும். அந்த அச்சரத்தை கொண்டு நாம் இங்கே மீண்டும் பிறப்பு இறப்பு இல்லாத நிலையை அடையலாம். இந்த பிறவி எடுத்த பயனை அடையலாம். அதுபோல் நம் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளும் உங்களுக்கு பிறகு அவர்களும் இப்பிறப்பு இறப்பு என்ற நிலையிலிருந்து விடுபட்டு மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையை அவர்களும் அடையலாம். இது சத்தியம். அதனால் ஒவ்வொருவரும் ஞான தெளிவினை அடைய வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.